தன்னுடைய வேட்பு மனுவில் எந்தவொரு குழப்பமும் இல்லாத நிலையில் பொய்யான செய்தியை பரப்பி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் காளப்பட்டி பகுதியில் இந்து முன்னணி சார்பில் 100% வாக்களிக்க வேண்டும் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்து முன்னணி அமைப்பின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதியின் பாஜக வேட்பாளருமான அண்ணாமலை கலந்து கொண்டார். கூட்டத்தை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் கட்சிகள் நேரடியாக களத்தில் எதிர்க்க முடியாமல் எப்போதும் போல டிராமா செய்வதாகவும் தன்னுடைய வேட்பு மனுவில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சிகள் நேரடியாக நம்மை களத்தில் எதிர்க்க முடியவில்லை என்று இது எப்பொழுதும் செய்கிற வழக்கமான டிராமாவை இன்னைக்கு வேட்பு மனு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம். எப்பொழுதுமே நாம் இரண்டு வேட்பு மனுக்களை சப்மிட் பண்ணுவோம். அது வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஒரு முறையாக வைத்திருக்கின்றோம். நாம் சீரியல் நம்பர் 15, சீரியல் நம்பர் 27 இரண்டு வேட்பு மனுக்கள் நம்முடைய வேட்பு மனுக்கள் சப்மிட் செய்யப்பட்டு இருக்கிறது. அந்த இரண்டு வேட்பு மனுவும் கூட ஒன்று வந்து இந்தியன் கோர்ட் ஃபீ பேப்பரில், ஒன்று வந்து இந்தியன் நான் ஜுடிஷியல் பேப்பரில், இரண்டுமே சப்மிட் பண்ணியிருந்தேன். ஏன்னா இரண்டிலும் வேட்புமனு நம்ம பண்ணும் பொழுதே குழப்பம் இருந்துச்சு. ஒரு செட் ஆஃப் லாயர்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும், இன்னொரு செட் ஆஃப் லாயர்ஸ் அந்த மாதிரி வேணும்னு சொன்னனால இரண்டையும் சப்மிட் செய்திருந்தோம். ஏன்னா ரிஜெக்ட் பண்ணால் ஒன்று தான் பண்ணுவாங்கன்னு. அதன் பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி ஆர்ஓ அவர்கள்லாம் ஆராய்ந்து இன்னைக்கு நம்முடைய வேட்பு மனுவை எடுத்திருக்கின்றார். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் வந்து களத்தில் எதிர்க்க முடியாதவர்கள் இந்த வேட்பு மனு ரிஜெக்ட் பண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணுன்னு காலையிலிருந்து அங்கேயே கலெக்டர் அலுவலகத்தை சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய தோல்வி பயத்தை மட்டும்தான் காட்டுது. இது எல்லா முறையும் நடக்கிறது தான். இந்த வேட்புமனு ஸ்க்ரூட்னி அப்போ ஒரு அரசியல் கட்சி கலாட்டா பண்ணுறது. ஆனால் இந்த முறை கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா உச்சபட்சமாக இதை நிராகரித்தே ஆக வேண்டும்னு சொல்லி கடைசியில் நம்முடைய மாநிலத்தினுடைய தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளே அதை பற்றி கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற நிலைமை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை ரெண்டு சீரியல் நம்பர் 15, சீரியல் நம்பர் 27 இரண்டு செட் ஆஃப் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய வேட்புமனு நம்முடைய ஆர்ஓ அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.